இன்றைக்கி நம்ம கிச்சனில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான சிம்பிளான ஒரு டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக லெமன் ஜூஸ் ஊற்றிக்கலாம். லெமன் ஜூஸ் எல்லாம் ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு பிஞ்ச் போல் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு கொஞ்சமாக நீங்கள் நார்மலாக யூஸ் பண்ணக்கூடிய பேஸ்ட்டு, எந்த பேஸ்ட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, அதில் இந்த பக்கம் அளவுக்கு கொஞ்சமாக போட்டால் போதும். இப்போ எல்லாத்தையுமே போட்டதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண நல்லா நுர வரும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா ஒரு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண முழுமையாக இந்த மாதிரி நுர குட்டி வர பக்குவத்தில் இதை வந்து ஒரு பக்கம் எடுத்து வச்சுக்கலாம். இது நம்ம எதுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்னா, சிலருக்கு வந்து பல்லு ஓரங்கள் எல்லாமே மஞ்சள் கரையாக இருக்கும். சில நேரத்தில் பல்லு ஓரங்கள்லாம் கருப்பாக படிஞ்சு போயிருக்கும். அந்த மாதிரி இருக்கிற சுச்சுவேஷனில் சிலர் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போய் அந்த பல்லை க்ளீன் பண்ணுறேன் க்ளீன் பண்ணுறேன்னு பல்லோட பலத்தை ரொம்ப டேமேஜ் பண்ணிடுறாங்க. அதிகமாக பண்ணுறதுனால நமக்கு அதிகமாக செலவும் ஆகும். ரொம்ப செலவு கம்மியாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு ரொம்பவே சிம்பிளாக இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா பல்லில் உள்ள மஞ்சள் கரை கருப்பு கரை எல்லாமே டக்குன்னு நீங்கிரும். இதை வாரத்தில் ஒரு ரெண்டு தடவை மட்டும் காலையில் எழுந்திரிச்சு ப்ரஷ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு நல்ல ரிசல்ட்டாக இருக்கும். இந்த டிப்ஸ் பிடிச்சிச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் சூப்பரான டிப்ஸ் வீடியோ பார்க்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய்.